Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப விஜயாவுக்கு ஒரு பக்கம் மிகப்பெரிய ப்ராப்ளம் காத்துக்கிட்டு இருக்கு. அதே டைம்ல இப்ப கிரீஸ் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நைட் டைம்ல வந்து ரோகிணி கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை பார்க்கறதுக்காக போறாப்புல. ஆனா ரோகிணி இருந்துகிட்டு இல்ல இல்ல இப்படிலாம் நீ என் கூட வந்து இருந்தீன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் சந்தேகம் வந்துடும் நான் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா கிறிஸ் இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாப்புல. இதனால கோவம் வர்ற ரோகிணி கிறிஸை பிடிச்சி அடிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு பக்கம் மீனா கிறிஸை தேடிக்கிட்டு வரும்பொழுது ரோகிணி கரெக்டா கிறிஸை அடிக்கும் போது மீனா பார்த்துட்டு முத்துவை கூப்பிட்டு இந்த மாதிரி ரோகிணி கிறிஸை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உடனே ஏற்கனவே முத்து பயங்கரமா சண்டை போடுவாப்புல. இப்ப சின்ன பையனை ரோகிணி அடிச்சதுனால வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த ரோகிணி இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் கிறிஸை அடிக்கவே இல்லை, மீனா பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றப்ப கடைசியா கிறிஸுக்கிட்டயே கேக்குறாங்க. கிறிஸ் இப்ப என்ன சொல்லுவாப்புல, கண்டிப்பா ரோகிணி அடிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாப்புல அம்மாவை காப்பாத்துறதுக்காக. இதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா மீனாவுக்கும் முத்துவுக்கும் லைட்டா டவுட் வர ஆரம்பிக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.